பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் இருபத்தேழாவது இரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் லைலத்துல் கத்ருடைய இரவு அது இருபத்தி ஏழில் தான் வருகிறது என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து இபாதத்துக்களுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். தௌபாவை செய்வதற்காக வேண்டியும் இருபத்தி ஏழாவது நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த வருடம் இருபத்தேழில் லைலத்துல் கத்ரை ஆக்கி நம் அனைவருக்கும் அந்த இருபத்தி ஏழில் லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய மேலான பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அளிப்பானாக. அத்தோடு கண்ணியமான சகோதரர்களே, நாம் லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் தௌபா செய்வதற்காக வேண்டி இருக்கிறோம். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி இருக்கிறோம். இந்த பாவ மன்னிப்பு எப்படி செய்ய வேண்டும், இதற்குரிய நிபந்தனைகள் என்பதைத்தான் இன்றைய பாடத்தில் பார்க்க இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா அவர்கள் அவர்களுடைய சஹீஹில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸை கொண்டு வந்துவிட்டு இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா அவர்கள் மூன்று நிபந்தனைகள் தௌபாவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். லித்தௌபதி சலாசத்து ஷுரூத்தின், மூன்று நிபந்தனைகள். ஒரு மனிதன் தௌபத்தன் நசூஹாவை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் இந்த மூணு நிபந்தனைகளும் இருக்க வேண்டும். முதலாவது ஐயக்லஅ அனில் மஅசியதி, பாவத்தை விட்டும் தன்னை கலட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இனிமேல் இந்த பாவத்தின் பக்கம் நான் மீள மாட்டேன். தௌபா செய்கிறோம், பாவம் செய்கிறோம், தௌபா செய்கிறோம், பாவம் செய்கிறோம். இது அல்லாஹ்வுடன் நாம் பரிகாசம் செய்வதை போன்று என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவது தௌபா செய்வதாக இருந்தால் என்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தௌபாவாக இருக்க வேண்டும் என்றால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த தௌபாவின் பக்கம், அந்த பாவத்தின் பக்கம் தௌபா செய்ததன் பின்னால் நாம் மீளக்கூடாது. முதலாவது உறுதியாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும், இனிமேல் நான் இந்த பாவத்தை செய்யவே மாட்டேன். இரண்டாவது, வஅய்யந்திம அலா ஃபிஅலிஹா, அந்த செயலின் மீது தனது கவலையை, கை சேதத்தை வெளிப்படுத்த வேண்டும். என்னுடைய வாழ்வில் இப்படி ஒரு பாவத்தை நான் செய்துவிட்டேனே, நான் இப்படிப்பட்ட ஒரு பாவியே என்ற பாவ உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி அவனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள், அந்நதிமு தௌபத்துன், ஒரு மனிதர் தான் செய்த பாவத்தை நினைத்து கை சேதப்படுகிறார் என்றால் அதுவே அவருக்குரிய தௌபா என்றும் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள். இரண்டாவது கை சேதப்படல். மூன்றாவது தான் செய்த பாவத்தை மீது அவர் உறுதி கொள்ள வேண்டும், இனிமேல் இந்த பாவத்தின் பக்கம் நான் மீளவே மாட்டேன், என்னுடைய வாழ்நாளில் இது போன்று பாவங்களை இனிமேல் நான் செய்யவே மாட்டேன் என்ற இந்த மூணு அடிப்படை நிபந்தனைகளும் இருந்தால் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னொரு விடயத்தை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா அவர்கள் நான்காவதாக கொண்டு வருகிறார்கள். அந்த பாவம் மனிதர்களோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அந்த மனிதர்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஹுகூக்குல்லாவாக இருந்தால், அல்லாஹுடன் உள்ள விடயங்களாக இருந்தால் இந்த மூணு நிபந்தனைகளும். ஹுகூக்குல் இபாதாக இருந்தால் அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இவன் ஏதாவது ஒரு மோசடி, ஒரு அநியாயம் செய்திருந்தால் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதன் பின்னால் தான் இறைவனிடத்தில், அல்லாஹுவிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒருவர் மற்றவருடைய காணியில் இவர் சூதையாடி அபகரித்து, மற்றவருடைய காணியை அபகரித்து வீடு கட்டியிருக்கிறார், தலை சிறந்தவராக இருந்து கொண்டிருக்கிறார், ஊரில் போற்றி புகழப்படுகிறார் என்றாலும் இவர் அந்த மனிதரிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டு அவர் எடுத்ததை திருப்பி கொடுக்காத வரைக்கும் ஹஜ்ஜு உம்ராவுக்கு சென்று கஅபத்துல்லாவை பிடித்து துவா கேட்டாலும் இவருடைய பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது. ஏன்? இவர் அடியார்களுக்கு செய்த அநியாயம் இந்த மனிதன் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். விளங்கிக் கொள்ள வேண்டும். அனைவரும் பிடிபடக்கூடிய இடம் இதுவாக இருந்து கொண்டிருக்கிறது. மறுமை ஒன்று இருக்கிறது கண்ணியமானவர்களே. அந்த மறுமையில் நாம் பிடிக்கப்படுவோம் அடியார்கள் அடியார்களுக்கு செய்திருக்கக்கூடிய அநியாயத்தின் மூலம். அல்லாஹு தாலா நீதமானவன். அநியாயக்காரர்கள் அநியாயத்தின் மூலமாக அழிந்து போய்விடுவார்கள். நேற்றைய பாடத்தில் கூட நாம் பார்த்தோம், அநியாயம் செய்தவர்கள் மலை போன்று அமல்களை கொண்டு வருவார்கள்.
அத்ததுரூன மன் முஃப்லிஸ் என்று கேட்டார்கள். வங்கரோத்துக்காரன் யார் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? சொத்து செல்வம் இல்லாதவர், பணம் இல்லாதவர் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு மாற்றமான பதிலை சொன்னார்கள். என்னுடைய உம்மத்தில் வங்கரோத்துக்காரன் யார் தெரியுமா? மலை அளவு நோன்பையும் தொழுகையும் ஜக்காத்தையும் ஹஜ்ஜையும் கொண்டு வருவார் என்றாலும் மற்ற மனிதர்களுக்கு அநியாயம் செய்திருப்பார், மற்ற மனிதர்களுடைய காணியை பூமியை அபகரித்திருப்பார், மற்ற மனிதர்களுடைய வீட்டை கள்ள ஒப்பினை போட்டு எடுத்திருப்பார், ஜில்மால் வேலை செய்திருப்பார், மக்களுடைய கண்ணை கட்டி அவர் ஒரு பெரிய ஒரு கேமை காட்டிப்பார். என்றாலும் அல்லாஹுடன் அங்க கேம் காட்டேல சகோதரர்களே. எல்லா கூத்தும் இங்கே தான், எல்லா கூத்தையும் இங்கே எவ்வளோ டேலண்ட்ல போட்டாலும் அங்கே போனால் மாட்டுவோம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். இந்த ரமலான்ல நாம் ஒரு பாடத்தை படிக்க வேண்டும். இந்த ரமலான்ல தௌபாவுக்கு முன்னால் அநியாயம் செய்திருந்தால் ஒவ்வொருவரும் அவங்களிடத்துல போய்த்து மன்னிப்பு கேட்கணும். பொய்க்கு தௌபா செஞ்சு வேல் இல்லம். கடை அவன்ட கடை அநியாயமா எடுத்து போட்டு ஆ பத்து வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னால ஐநூறுரூவாக்கு மாசம் ஐநூறுரூவா எழுதிக்கிறாரு, அதை இப்பயும் ஐநூறுரூவா கட்டி கொண்டு நிற்கிறாரு. அநியாயமா இல்லையா சகோதரர்களே? ஆ ஐநூறுரூவாக்கு இப்போ என்ன செய்யலாம்? ஐயாயிரத்தாலே ஒன்றும் செய்யலாத காலம். எப்படி கடனுக்கு எப்படி அந்த கடைக்கு மாச கூலி கொடுக்கணுமெண்டா அந்த பஜாரில் அந்த ஏரியாவில் ஒரு கடைக்கு எவ்வளோ ரூபா கொடுக்கப்படுவதோ அதே சல்லி கொடுக்கணும். இவர் யோசிக்கிறார், எங்களோட அப்பா எடுத்த கடை அப்பா அப்பவே ஐநூறுரூவா தான் கெட்டினாரு, அதே ஐநூறுரூவா தான் நானும் கெட்டுவேன் என்று சொன்ன அநியாயமா இல்லையா சகோதரர்களே? அந்த கடையை கொடுத்தவங்களும் பேசாமல் நிற்கிறாங்க. ஏன்? இவங்க முப்பது வருஷமாக கடையில் நிற்கிறாங்க, நாற்பது வருஷமாக கடையில் நிற்கிறாங்க. நாட்டு சட்டம் என்ன? யோ ஒரு சில வருஷங்கள் இருந்தால் அந்த கடை அவங்களுக்கு சொந்தம், நீங்கள் தார கணக்கை தாங்கோ, இதுக்கு நாங்கள் போலீஸுக்கு போனால் நாங்கள் வழக்கு போட்டால் இந்த ஐநூறுரூவாவும் இல்லா போகுமே என்று பயத்தினால் அவங்க அடங்கி ஒதுங்கி இருந்தாலும் விளங்கி கொள்ள வேண்டும் சகோதரர்களே சகோதரிகளே, அந்த கடை அரசாங்க சட்டப்படி எத்தனை வருஷம் இருபது முப்பது வருஷம் இருந்தா உங்களுக்கு என்று இருந்தாலும் அல்லாட ஆட்சி அல்லாட சட்டம், நீங்க நூறு வருஷம் இருந்தாலும் அது உங்களோட இல்லை, அது உங்களோட இல்லை. நீங்க இப்ப அரசாங்க சட்டத்தை வச்சு நீங்க சொந்தம் கொண்டாடினாலும் நீங்க மஹ்ஷர்ல மாட்டுவீங்க, நீங்க கியாமத்துல மாட்டுவீங்க. நீங்க ஊருக்கு ஹாஜியாராக இருந்தாலும் பத்து பதினஞ்சு பேரை உம்ராக்கு ஹஜ்ஜிக்கு நீங்க இழுத்து கொண்டு போனாலும், நீங்க காபத்துல்லாவுடைய பிடவையை பிடித்து அழுதாலும் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டாலும் எதுவுமே உங்களுக்கு பயனளிக்காது. அடுத்தவண்ட நெருப்பை நீங்கள் திண்டிக்கிறீங்க.
அதனால கண்ணியமானவர்களே, தௌபாவுக்கு முன்னால் இந்த விடயங்களை சரி செய்துவிட்டு நல்ல முறையில் தௌபாவை செய்து அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த ரமலானில் நம் அனைவருக்கும் அளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.